கேரளத்தில் காலடி என்ற கிராமத்தில் சிவகுருவுக்கும் ஆரியம்பா தேவிக்கும் மகனாக ஆதிசங்கரர் பிறக்கின்றார். சங்கரர் ஆரியம்மாளின் ஆசீர்வாதத்தோடும் அனுமதியோடும் சன்னியாசி தீட்சை பெறுவதற்காக சங்கரர் பல ஆண்டுகளாக பல இடங்களுக்கு யாத்திரை செல்கின்றார். அவ்வாறு யாத்திரை செல்லும் பொழுது தனக்கு குரு எங்கே இருக்கின்றார் என்பதை அவர் கேட்ட வண்ணம் இருக்கின்றார். அவ்வாறு இருக்கும் சமயத்தில் அவர் ஓம்காரேஸ்வரர் உள்ள குகையில் கோவிந்தபாதர் என்ற குரு வசித்து வருகின்றார் என்ற செய்தியை கேட்டு சங்கரர் ஓம்காரேஸ்வரர் ஆலயத்தை நோக்கி அங்கு வருகின்றார். அவ்வாறு ஓம்காரேஸ்வரர் மலைத்தொடரில் உள்ள குகையில் கோவிந்தபாதர் இருப்பதை கண்டு மிக மகிழ்ச்சி அடைகின்றார். பின்னர் சங்கரர் சாஷ்டாங்கமாக குருவிற்கு நமஸ்காரம் செய்து தன்னை சீடனாக ஏற்றுக்கொள்ளுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கின்றார். அப்பொழுது கோவிந்தபாதர் சங்கரருக்கு பல சோதனைகளையும் பல பரிசோதனைகளையும் செய்து கொண்டிருக்கின்ற சமயத்தில் அங்கு நர்மதா நதியானது வெள்ளப்பிராகம் கொண்டு குகையினுள் நீரானது வந்துவிடுகின்றது. அவற்றை கண்ட சங்கரர் தன்னுடைய ஆன்மீக சக்தியாலும் ஆற்றலாலும் அந்த நீரை கமண்டலில் அடைத்து விடுகின்றார். இத்தகைய நிகழ்வை கண்ட கோவிந்தபாதர் சங்கரரை தன்னுடைய சீடனாக ஏற்றுக்கொள்கின்றார். இவ்வாறு பல அதிசயங்களும் அற்புதங்களும் நடந்த கோவிந்தபாதருடைய குகையை இப்போது தரிசிக்கலாம் வாருங்கள்.
எங்கும் நம சிவாயம், எல்லாம் நம சிவாயம், எழிலும் நம சிவாயம், என்றும் நம சிவாயம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய.
மேற்கொண்ட குகையானது மன்னன் ஹர்ஷ விக்ர மாதித்ய மன்னரால் கட்டப்பட்டது. இந்த குகையானது பல வேலைப்பாடுகளுடன் கூடியதாக உள்ளது. இந்த குகையில்தான் பல வரலாற்று சம்பவங்கள் நடந்ததாக கூறப்படுகின்றது. காரணம், உலகமே ஓம்காரேஸ்வரர் பற்றி பெருமையாக பேசுவதற்கு காரணம் ஆதிசங்கராச்சாரியார் இங்கு பல சாதனைகளையும் சரித்திர சம்பவங்களை நடத்தியதுதான் காரணம் என்று கூறப்படுகின்றது. இங்கு சங்கராச்சாரியார் பன்னெண்டு வயதில் இங்கு வருகின்றார். குரு கோவிந்தபாதரை அவர் தரிசனம் செய்கின்றார். தரிசித்து அவரிடம் பல ஆண்டுகள் தங்கி பல சாஸ்திரங்களையும் வேதங்களையும் கற்றுக்கொண்டார். இதன் வாயிலாக இந்தியாவில் பரந்து விரிந்து கிடக்கின்ற பல வேதங்கள் சாஸ்திரங்களை ஒன்றாக திரட்டி நூல் வடிவமாக இந்த உலகத்திற்கு அவர் தந்தார். அதோடு இந்தியா முழுவதும் பரவியிருந்த ஆன்மீக சங்கங்கள் பிரிந்து செயல்பட்டன. இத்தகைய எல்லா ஆன்மீகத்தையும் ஒன்றாக இணைத்து இந்து சமயம் என்ற பெயரில் ஒற்றுமையை வழிபடுத்தினார். பின்னர் ஆதிசங்கராச்சாரியர் இந்தியா முழுவதும் யாத்திரை செய்தார். இதன் வாயிலாக பல இடங்களில் உள்ள ஜோதிர்லிங்கங்களை ஒன்றாக திரட்டி மக்களுக்கு பன்னெண்டு ஜோதிர்லிங்கங்களை அவர் அறிமுகப்படுத்தினார். அதோடு ஓம்காரேஸ்வரர் நாலாவது ஜோதிர்லிங்கம் என்று அவர் பெருமையாக பக்தர்களுக்கு எடுத்தும் கூறினார். இவ்வாறு இந்தியா முழுவதும் பல பண்பாடுகளும் பல மொழிகளும் பல இனங்களும் வாழ்ந்து கொண்டிருந்த பல பக்தர்களை ஒன்றாக திரட்டி ஒற்றுமைக்கு அவர் வழிகாட்டினார். இதனால்தான் இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை என்று இன்று பெருமையோடு பேசுவதற்கு அஸ்திவாரமாக இருந்தவர் ஆதி சங்கராச்சாரியார் ஆவார். இத்தகைய பல வரலாற்று சம்பவங்களையும் சரித்திரங்களையும் செய்த காரணத்தினால்தான் இன்று ஓம்காரேஸ்வரில் உலகிலேயே மிக உயர்ந்த ஆதி சங்கராச்சாரியார் விக்கிரகம் பிரதிஷ்டை செய்து பல பக்தர்கள் வழிபடும் காட்சியை இப்போது பார்க்கலாம் வாருங்கள்.
सर्वं खल्विदं ब्रह्मासि त्वं साक्षादात्मासि नित्यम् ऋतं वच्मि सत्यं वच्मि अवत्वं माम् अवक्तारम् अवश्रोतारम्।
மேற்கொண்ட ஆதிசங்கராச்சாரியர் முகம் பன்னெண்டு வயது பருவத்தோடு காணப்படுகின்றது. அதோடு மட்டுமல்லாமல் இத்தகைய விக்கிரகம் பல பஞ்சலோகங்களோடும் பல உலக கலவையால் உருவாக்கப்பட்டு உலகின் மிக உயர்ந்த ஆதிசங்கராச்சாரியர் விக்கிரகம் என்று இன்றும் பெருமையோடு போற்றப்பட்டு பக்தர்கள் வழிபட்டு பலனடைந்த வண்ணம் இன்றும் இருக்கின்றனர்.